தமிழ்நாட்டின் பெரும்பகுதியான மக்கள் துணை நிற்பார்கள். அதே நேரத்தில் மாரி செல்வராஜிடம் நாம் வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள், அடிக்கடி உங்கள் மேல் வரக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்னென்னா, இந்த தேதிகள் அந்த காலத்தில் நடந்து கொண்டிருந்த அரசாங்கத்தை பற்றி குறிப்பிட்டு பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வருது. அது நல்லதோ கெட்டதோ என்ன நடந்ததோ அதை பதிவு பண்ணிவிடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. யாரும் அதுக்காக வந்து உங்களை தலையை வெட்டிட மாட்டாங்க. நமக்கு கருத்து சுதந்திரம்னு ஒன்று இருக்குது, அதன் போக சென்சார் போர்டு இருக்குது, இதெல்லாம் தாண்டி தானே படம் வருது. ஸோ இந்த வருஷத்தில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்தது, அது நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் அவற்றையும் சேர்த்து பதிவு செய்வது தான் ஒரு பீரியட் ஃபில்ம் அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது, ஒருத்தர் வாழ்க்கை வரலாறு இல்லை ஒரு காலகட்டத்தில் நடந்த கதை அப்படின்லாம் எடுக்கும்போது அந்த விஷயங்களை பதிவு பண்ணுறது தான் அந்த படைப்புக்கு நேர்மையாக இருக்கும் அப்படின்ற ஒரு சின்ன சஜஷன் தவிர மாரி செல்வராஜ் அவர்களுக்கு நமது முழு ஆதரவும் உண்டு. இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.